எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. தமிழர்கள் உலகத்தின் எல்லா திசைகளிலும் பரவி வாழ்கிறார்கள். ஆனால் எங்குமே அவர்களால் ஒரு தீமை நிகழ்ந்ததாக வரலாறு இல்லை. ஏனென் ஏனெனில் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த பூமி பந்தில் வாழ்கிற எல்லாரையும் நேசித்து வாழ பழகிய ஒரு தேசியத்தின் மக்கள் அறத்தின் வழியாக, ஒழுக்கத்தின் வழியாக, சத்தியத்தின் வழியாக இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை கற்பித்த ஒரு தேசியத்தின் மக்கள் இன்று எல்லா திசைகளிலும் அடிபட்டார்கள், பொறுத்து கொண்டோம். ஆனால் தங்களின் தாய்நிலமான தமிழர் தேசத்திலேயே அடிபடுவது என்பது இந்த தேசியத்துக்கு ஒரு அவமானமான சூழல். இந்த நெருக்கடியான சூழலில் அடுத்த இருபது ஆண்டு காலத்துக்குள், அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்குள் ஒட்டுமொத்த நிலமும் பறிபோய்விடும் என்ற சூழலில் நாம் எல்லாம் வந்து நிற்கிறோம். தம்பி சரவணனின் படுகொலை ஏதோ ஒரு தனிநபரின் படுகொலை அல்ல, ஒரு தேசியத்தின் மீதான அத்துமீறல் படுகொலை. சரவணனின் மீது வீசப்பட்ட செங்கல் தமிழர் தேசியத்தின் மீது வீசப்பட்ட செங்கல். அந்த இன உணர்ச்சியும் மான உணர்ச்சியும் இருக்கிற கூட்டம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் அந்த இன உணர்வும் மான உணர்வும் நிற்கிறது. ஏன் இதே இடத்தில் சரவணனின் படுகொலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போடவில் போராடவில்லை? ஏன் இதே இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் திராவிட கழகம் போராடவில்லை? ஏனெனில் அங்கிருக்கிற தமிழனுக்கு இன உணர்வும் மான உணர்வும் இல்லை. காசு, பணம், துட்டு, கோற்று, கோழி பிரியாணி என்று சங்கிப்போன ஒரு கூட்டத்தில் ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தில் இங்கு நிற்கிற இந்த முன்னூறு பேர் தான் மானத்தமிழர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் எக்காலத்துக்கு இதை இப்படியே நகர்த்தினாலும் வரலாற்றை கற்று தெளிவு பெற்ற ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகளாக நாம் வந்து நின்று இந்த பூமி பந்தை கட்டி ஆண்டவர்கள் எங்களுக்கு என்று இருக்கிற சிறு நிலப்பரப்பை பாதுகாத்து நிற்போம் என்ற உறுதியோடு இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். நாம் இவர்களுக்கு எச்சரிப்பது என்ன? ஆஸ்திரிய நாட்டின் இளவரசன் பிரான்சஸ் செர்பிய நாட்டு மாணவனால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறான். அந்த ஒற்றை கொலை முதலாம் உலகப் போரை உருவாக்கி நிறுத்தியது. பல லட்சக்கணக்கான உயிர்கள் செத்து விழுந்ததற்கு காரணம் ஒரே ஒரு கொலை. நாங்கள் இந்த ஆட்சியாளருக்கு சொல்வது ஒன்றுதான், சரவணனின் படுகொலை இத்தோடு நிற்கவில்லை என்றால் தமிழ்நாட்டில் ஒரு உள்நாட்டு போர் வெடிக்கும், அது இந்தியாவையே சிதைக்கும்.
செய்ய மாட்டோம்னு நினைக்காத, பிரபாகரனின் பிள்ளைகள் செஞ்சு விட்டு போயிருவோம், செஞ்சு விட்டு போயிருவோம். ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க நீங்க இதை சும்மா ஆவணப்படுத்துறது, இதை அப்படியே தமிழர்கள் விட்டுட்டு போயிருவான். தம்பியை கொலை செய்ததற்கு காரணம் தம்பி மேலாளராக இருந்து அந்த வட இந்திய தொழிலாளிகளுக்கு சம்பளம் தருகிறார். அந்த சம்பளத்தை வாங்கும் போது கொஞ்சம் தொகை அவர்கள் பணியில் காலதாமதமாக வந்ததுக்காக தொகையை பிடித்துக் கொள்கிறார். அது அவருக்கு வழங்கப்பட்ட பணி. முதலாளி சொன்னதை கேட்கிறார். அப்படி தொகையை கொஞ்சம் பிடித்துக் கொண்டதற்காக ஒரு வாக்குவாதம் தொடங்குது. அந்த வாக்குவாதத்தின் முடிவில் அந்த வட இந்திய தொழிலாளிகள் தம்பியை அடித்துக் கொள்கிறார்கள். இப்ப வழக்கை எப்படி போடுறான் தெரியுமா? வழக்க தம்பியை குற்றவாளி ஆக்குறான். வழக்குல வழக்கோட உண்மை சாரம் என்ன? தம்பி பணம் தரல, அந்த பணத்தை உயர்த்தி கேட்கிறான் சம்பளத்தை, சம்பள சிக்கல்ல அடிச்சு கொண்டுட்டான். ஆனா வழக்கு தம்பியை குற்றவாளி ஆக்குறான். ஏன்? அப்பதான் தமிழ்நாடு தழுவிய ஒரு இன போராட்டமா மாறாது. தம்பி மேலே குற்றவாளி ஆக்கிட்டா, செத்தவனே குற்றவாளி ஆக்கிட்டா. நீங்கெல்லாம் அவ்வளவு பெரிய அறிவாளி. செத்தவன் வேற கட்சிக்காரன் இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரன். எவனை வேணாலும் ஏமாத்தலாம், எங்களை ஏமாத்த முடியாது. சரியா? ஏனென்றால் இது ஒரு மானங்கட்ட ஈனங்கட்ட அரசு. இது இந்த இனத்துக்கான அரசு இல்ல. அதனால் இதை மடைமாற்றலாம். டிஎஸ்பி கிட்ட சொல்லி, எஸ்பி கிட்ட சொல்லி இந்த வழக்கை மடைமாற்றலாம். எப்படி? இவர் ஐயா, இந்த எங்க டாடி, எங்க டாடி அப்பா இருக்கிறார்ல, டாடி குடியார டாடி, டாஸ்மாக் மாடல் டாடி, கஞ்சா மாடல் டாடி இருக்கிறார். அந்த கஞ்சா மாடல் டாடி, அந்த டாடி சொல்றார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். துருப்பிடிச்ச கரம், அது ஒரு துருப்பிடிச்ச கரம். எங்க இரும்பு கரம்? காவல்துறையை வட இந்தியர்கள் விரட்டி விரட்டி அடித்த போது காவல்துறையை காப்பாற்ற வக்கத்த அந்த அந்த துருப்பிடிச்ச கரம் தமிழரை காப்பாற்றுமா? காவல்துறையை அடித்தான் வட இந்தியன். அதை யாராவது கேட்டானா? கேட்கல. ஏன்? இவன் எனக்கான அரசு இல்ல, என் இனத்துக்கான அரசு இல்ல. இவன் எனக்கான அரசுனா வெறி இனவை பிடிச்சுக்கோ. பீகாரியை சார்ந்தவர் யாரோ ஒரு நான்கு பேர் தமிழர்களால் தாக்கப்பட்டார்கள். ஒரு வதந்தி செய்தி. பீகாரை சார்ந்த ஒரு யூடியூப் கார ஒரு பையன் தமிழ்நாட்டில் பீகாரிகள் நான்கு பேர் அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள் என்ற ஒரு வதந்தியை பரப்புறான். இந்தியா முழுவதும் அந்த வதந்தி பரவுது. அப்ப பீகார் சட்டமன்றத்தில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு பீகார் முதலமைச்சர் அந்த குழு அமைக்கிறார். அந்த குழு தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நுழையுது. மாநில சுயாட்சி புடுங்கின இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தமிழினத்துக்குள் அத்துமீறி பீகார் ஆட்சியாளர்கள் பீகார் அந்த விசாரணை குழு உள்ள வரும்போது நீ வெளியே நின்றா அதுதான் மாநில சுயாட்சி என்று சொல்வதற்கு இவங்களுக்கு துப்பு வந்துச்சா?
துப்பு இல்ல. ஏன் அன்னைக்கு வாங்க பாத்துட்டு போங்கிறான். எங்க வீடு திறந்து வீடுதாங்கிறான். ஏன்? இது அவன் வீடு இல்ல. வடவர்கள் வந்து எங்களை துன்புறுத்துகிறார்கள். இதை வேடிக்கை பார்க்கிற ஓங்கோல் குடும்பமே வந்தவன் தான் வந்தேறிதான். அப்ப ஓங்கோல் குடும்பத்தை ஒழித்தால் வடவனை ஒழிக்க முடியும். அப்போ கருணாநிதி குடும்பத்தை ஒழிச்சா வடவனை ஒழிக்க முடியும். அப்ப தொடக்கம் எங்க இருக்கு? வேடிக்கை பார்க்கிற இந்த ஆட்சியாளர்கிட்ட இருக்கு. அதை நாம் தமிழர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கற்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. கல்வியில சுரண்டல் நடந்துச்சு. நீட் தேர்வின் மூலமாக நீட் தேர்வின் மூலமாக நம்மளுடைய கல்விய கல்விக்கான அந்த உரிமையை பறிச்சாங்க. வேலை வாய்ப்புல சகோதரர் நம்ம நல்லான்னு சொன்னது போல நம்மளுடைய வேலை வாய்ப்புல தமிழ்ல தேர்வு எழுதி இருபத்தஞ்சு மார்க், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, அதே தேர்வுல தமிழ்நாட்டுக்காரன் பதினாறு மார்க் வாங்கியிருக்கான். எப்படி தமிழ்ல படிச்ச தமிழ்நாட்டுக்காரன் பதினாறு மார்க், தமிழ்ல தேர்வு எழுதின நான் வட இந்திய இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு. அவனுக்கு அழைப்படுத்து பேசினா கியா போலோ தும், எனக்கு தமிழ் நைகி நைகிங்கிறான். இது உண்மைங்க. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்து வந்துட்டு நம்ம ஆளுங்க அழைப்படுத்தி பேசியிருக்காங்க, எப்ப இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்த அப்படின்னு. அவன் தமிழ் மாகிகே மை நைகிகேன்னு இருக்கான். எப்படி பிராடுகார போயிருங்க, இந்த பிராடுகார போயிருங்க. தமிழை நீங்க படிச்சு ஒரு ஆண்டுகளுக்குள் எப்படி டிஎன்பிஎஸ்சி தேர்வுல தீர்மானம் போடுறான், தமிழை நீங்க வந்து வேலைக்கு வந்த பிறகு ஒரு வருஷத்துக்குள்ளார தமிழை படிச்சு தேர்வு எழுதுனா போதுமா? எப்படி தேர்வு எழுதுவா? நாங்க பதினஞ்சு வருஷமா பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிலையும் தமிழை படிக்கிறோம். காட்டக்கோட்டை அரசு கலைக்கல்லூரியில பி ஏ தமிழ் இலங்கை தமிழ் இளங்கலை தமிழ் படிக்கிற ஒரு பையன் கிட்ட விடுமுறை கடிதம் கேட்டிருக்கிறார் தமிழ் துறை பேராசிரியர். அவரு நேரடியாக என்கிட்ட சொன்ன தகவல் இது. காட்டக்கோட்டை அரசு பள்ளிக்கூடத்துல அரசு கல்லூரி கலைக்கல்லூரியில பி ஏ தமிழ் படிக்கிறான். அவன் கடிதத்தை பார்த்தா வாங்கி பார்த்தா ஐயாங்கிற இடத்துல நம்ம ஆளுங்க பாருங்க, ஐயாங்கிற இடத்துல ஜெயான்னு எழுதியிருக்கான். ஐயான்னு தெரியுதா? ஐயா இப்படி போடணும், ஜெயான்னு அப்படி வளைச்சு ஜெயான்னு எழுதியிருக்கான். வேண்டுகிறோம் இடத்துல வேண்டுகிறோம்ங்கிற இடத்துல ஓண்டுகிறோம்னு எழுதியிருக்கான். இதா புரியுதா? எப்படி எங்களுக்கே தமிழ் நட்டிட்டு போயிருச்சு. இதுல வந்தவங்க தமிழ வர வச்சிருவாங்க. இந்த கல்வி உரிமையில, வேலைவாய்ப்பு உரிமையில, சரியா, வணிக உரிமையில, தொழில் உரிமையில அனைத்து உரிமையும் இழந்திருக்கிறோம். இது எதுவுமே புரியாம இந்த தேசியம் வாழ்கிறது. யோசித்து பாருங்கள். அல்ட்ராடெக் சிமெண்ட் அந்த நிறுவனம், அதோடைய முதலாளி ஒரு வட இந்தியன். தமிழ்நாட்டில அவன் சிமெண்ட் உற்பத்தியை செய்யறான், ஈடுபடுறான். அவனுடைய சொத்து மதிப்பு இன்றைக்கு சொத்து மதிப்பு மூன்றரை லட்சம் கோடி.
வட இந்தியாவோட சொத்து மதிப்பை விட மூன்று லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட பட்ஜெட்டை விட ரெண்டு லட்சம் கோடி. தமிழ்நாட்டின் பட்ஜெட்டை விட ஒரு வட இந்திய முதலாளியின் சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி அதிகமா இருக்கு. ஒரே ஒரு நிறுவனம் அரியலூர் மாவட்டத்துல மட்டும் அது போல பத்து நிறுவனம் இருக்கான். அப்ப மொத்த சொத்து மதிப்பு ஆறு லட்சம் கோடியை தாண்டுது. தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடி. ஆனால் வட இந்திய முதலாளி சுமுகி கம்பெனி முதலாளியின் சொத்து மதிப்பு மட்டும் ஆறு லட்சம் கோடியை தாண்டுது. ஜிஎஸ்டி வரி யோசிச்சு பாருங்க. ஜிஎஸ்டி வரி மூலியமா மட்டும், வரி சுரண்டல் மூலமா மட்டும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடியை தமிழ்நாடு அரசாங்கம் தருது. தானே புயல், எந்த புயல் வந்தாலும் ஐயா ஐயாயிரம் கோடி கொடுங்கன்னு கேட்டா அஞ்சு கோடி வச்சுக்கோங்க, பிச்சை போடுறோம். அப்போ வரி சுரண்டல் நடக்குது. லட்சம் கோடியை கொட்டி கொடுக்கிறோம். கொட்டி கொடுத்த காசை திருப்பி கேட்டா என்ன சொல்றான்? அதுங்க நீங்க எல்லாம் வளர்ந்த மாநிலங்கிறான். ஏன்டா எனக்கு திருப்பி தர மாட்டேங்கிற? பாவம் பீகார்லாம் ஏழை மாநிலங்கிறான். சரி, பீகார் ஏன்டா ஏழை மாநிலமா ஆயிட்டான்னு கேட்டா, பீகார்ல எல்லாம் அறியாமையில இருக்காங்க, ரொம்ப வறுமையில இருக்காங்கிறான். சரி, எப்படிதான் அவன் அவனுக்கு ஏன்டா எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர இந்தியாவுல இன்னும் பீகார் ஏன்டா ஏழ்மையா இருக்கிறான்னு கேட்டா, வீட்டுக்கு பத்து புள்ள பெற்றிருக்காங்கிறான். இப்போ சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். பாராளுமன்றத்துல மக்கள் தொகை அடிப்படையில எல்லா பாராளுமன்ற தொகுதியும் மறுசீரமைப்பு செய்யறாங்கிறான். அப்படின்னா என்ன உரிமை எப்படி பறிக்கிறான் பாருங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாட்டி அம்மாட்டி வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வருவான், வந்து என்னம்மா சொல்லுவான், நம்ம வீதிக்கு ஒருவர். இவன் புள்ள பெத்துக்க முடியாது, இவன் குடிக்கிற சாராயத்துக்கு இவன் புள்ள பெத்துக்க மாட்டான், வீதிக்கு ஒரு புள்ள தான் இனிமேல் பெக்க முடியும், அது வேற விஷயம். இப்போ இப்படி சொல்லி சொல்லி இந்த திட்டத்தை அமுல்படுத்தி அமுல்படுத்தி மக்கள் தொகையில் தமிழர்களை குறைச்சிட்டான். இப்ப அதுக்கு நேர் எதிராக சொல்றான், மக்கள் தொகையை பெருக்கிறதுனால் பாராளுமன்ற தொகுதிகள் இந்தியாவுக்கு வழங்கப்படும், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிக அதிக அதிகப்படுத்தப்படும், பீகாருக்கு அதிகப்படுத்தப்படுங்கிறான். ஏன்டா அவனுக்கு அதிகப்படுத்துறான்? அவன் பத்து புள்ள பெத்துட்டாங்கிறான். இப்ப பாரு, பத்து புள்ள பெத்ததுனால தொகுதிக்கு தொகுதியும் கிடைச்சிருச்சு, பாராளுமன்ற தொகுதியும் கிடைச்சிருச்சு. பத்து புள்ள பெத்ததுனால நான் ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சு கொடுத்தா அந்த ஒரு லட்சம் கோடி பீகாரிக்கு. ஏண்டா நீ பத்து புள்ள பெத்ததுக்கு நான் தான் வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு காசு தரணுமா? ஒரு நல்ல அரசுனா என்ன பண்ணிருக்கணும்? நீ உழைக்கிற, நீ கஷ்டப்படுற, நீ நான் சொன்ன திட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்தி இருக்க, நீ சரியா வாழ்ற, அதனால இந்த ஒரு லட்சம் கோடிக்கு பதிலா பீகார் காசு ஒரு அஞ்சு லட்சம் கோடி தரேன், ரெண்டு லட்சம் கோடி தரேன்னு கொடுக்கணும்ல. ஏன்னா தப்பு செஞ்சவனுக்கு தான்டா தண்டனை, புள்ள பத்து போட்டவனுக்கு தண்டனை கொடுக்காம எனக்கு ஏன்டா தண்டனை கொடுக்குறீங்க? அப்போ இது என்ன? எல்லா திட்டத்தையும் நம்ம மீது போட்டு புடுங்கி வளக்கொள்ளையில, வணிக கொள்ளையில, வரி கொள்ளையில ஈடுபட்டு ஒரு தேசிய இனத்தை அழிக்கிறதுக்கான வேலை.
சிங்கள நிலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தமிழீழ நான்காம் கட்ட போர் முடிந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக என் அன்பு மக்களே சிங்களர்களை குடியேற்றுகிறார்கள். இன மேலாதிக்கம் என்பது என்ன? உலகத்தில் எந்த தேசத்திலும் இன மேலாதிக்கம் எப்படி நடக்கும்? பெரும்பான்மை இன மக்கள் ஒரு தேசிய இனத்தை வளர்ச்சி பிடிச்சானா தன்னுடைய பெரும்பான்மை இன மக்களை அந்த தேசிய இனத்தின் நில நிலத்திற்குள் நுழைப்பா. ஈழத்தில் அதான் நடந்தது. தாய் நிலத்தை இழந்தோம். திரிபுராவில என் அன்பு மக்களே, திரிபுராவில இன்னைக்கு அவன் சொந்த தாய் நிலத்தை இழந்து நிற்கிறான். திரிபுரி மொழி பேசுகிற மக்கள் அந்த தாய் நிலத்துல இருபத்தி எட்டு சதவீதமா சுருங்கி போயிட்டான். பெரும்பான்மை இன மக்களா இருந்த திரிபுரா மக்கள், திரிபுரி மொழி பேசுற மக்கள் இன்னைக்கு சுருங்கிட்டான். ஏன் தெரியுங்களா? திரிபுராக்குள்ளார வங்காளிகளும் பீகாரிகளும் அசாமிகளும் உள்ள நுழைஞ்சிட்டான். உள்ள நுழைஞ்சி உள்ள நுழைஞ்சி உள்ள நுழைஞ்சி மேற்கு வங்காளத்தை சேர்ந்த இன்னைக்கு இருக்கிற மாணிக் ஷாகா, அவர் பேர் மாணிக் ஷாகா, முதலமைச்சர் பேர். அவர் யார் தெரியுமா? அவருடைய பூர்வீகம் என்ன தெரியுமா? மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தை சார்ந்தவன் திரிபுராவின் முதலமைச்சராக மாறிட்டான். காரணம் என்ன? அந்த நிலத்தில் எவ்வளவு வரா எவ்வளவு வரான்னு திரிபுரா மக்கள் வேடிக்கை பார்த்தான். என் அன்பு மக்களே, இன்றைக்கு அந்த நிலத்தின் முதலமைச்சர் அந்த நிலத்தை சார்ந்தவன் இல்ல. அப்படித்தான் ஓங்கோலில் இருந்து கருணாநிதி கக்கூச கக்கூசுல படுத்துட்டு திருட்டு ரயில் ஏறி வந்த போது அதை நாம் வேடிக்கை பார்த்தோம். இன்னைக்கு இவன் ஆள்றான் இந்த நாட்டை. அப்போ என் நிலத்தை சாராதவன் இந்த நிலத்துல வாழறதுக்கு காரணம் நாம் அறியாமல் இருப்பது. இதை இப்படியே விட்டா என்ன ஆகும்? எப்படியே விட்டா இப்ப வாக்காளர் திருத்த சட்டத்துல பீகாரிக்காரனுக்கு மட்டும் மொத்தமா எண்பது லட்சம் பேர் உள்ள நுழைஞ்சிட்டான். எண்பது லட்சம் பேர் உள்ள இருக்கா. பீகாரிக்காரனுக்கு மட்டும் ஏழு லட்சம் வாக்குகள் இருக்குங்கிறான். இந்த ஏழு லட்சம் வாக்குங்கிறது என்ன? வெற்றி சதவீதத்துல ஏழு சட்டமன்ற உறுப்பினருக்கு சமம். அதுவும் பாரு, இவனுங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திருட்டு பயல்களா இந்த நாட்டை காப்பாற்ற நம்பிடின்னு வச்சுக்க, அதை விட பேராபத்து ஒண்ணு இல்ல. ஈரோடு கிழக்கு தேர்தல்ல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இந்த இங்கிலீஷ் ஹிந்தி தெரியாது போடா, யாரு இந்த புடுங்கி அவன் மகன் இந்த சில்லுவண்டு இந்த கோமாளி உதயநிதி இருக்கிறான்ல, அவன் என்ன சொன்னா, ஹிந்தி தெரியாது போடா. இவன் அந்த பணியை போட்டதும் அப்படியே நாடு முழுக்க போச்சு. ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி டேய் ஹிந்தி தெரியாது போடா. சரி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல இந்திரா நகர் வீதியில ஹிந்திக்காரன் மட்டும் அதிகமா இருக்கிறான்னு ஓட்டு கேட்டு போகும்போது இந்த நாய்கள் ஹிந்தியில போஸ்ட் அடிச்சு நோட்டீஸ் அடிச்சுட்டு போனான். ஹிந்தியில போஸ்ட் அடிச்சுட்டு போனான். அப்போ இவர்கள் ஒருபோதும் இந்தியை அழிப்பார்கள், இந்திக்கு எதிராக நிற்பார்கள் என்பது பொய். ஏன்னா ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருச்சுன்னு வச்சுக்க, காலிலே போய் விழுந்துருவான். நம்ம சேகர் பாபு சவுகார் நகர் சவுகார்பேட்டையில போய் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குல ஓட்டு கேட்டார், ஹிந்தியில ஓட்டு கேட்டார் சேகர் பாபு. சரியா? அப்போ ஏன் சவுகார்பேட்டையில போய் அப்படி ஓட்டு கேட்கிறார்? சவுகார்பேட்டையில் இருக்கிற மக்களுக்கு பொதுக்கூட்டம் போட்டு சேகர் பாபு பேசுறார். என் அன்பு மக்களே, ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மக்களே, உங்களை ஐம்பது வருஷமா இங்க வச்சு நாங்க தான் பத்திரமா பாத்துக்கிறோம், சரியா? நீங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கெஞ்சினார்.
சரியா? இப்ப பாஜகவையும் காங்கிரஸையும் திமுக எதுக்கு கூட்டணி வச்சிருக்கான்னு நினைக்கிற? சின்ன சூட்சமம், எந்த தொகுதிகளில் எல்லாம் வட இந்தியர்களின் வாக்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் சத்தியம் சொல்கிறேன், நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள் அறிவிச்சிருந்த பெருமக்களே, நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் ஐயா திமுகவின் முதல்வராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த தொகுதியை பிரித்துக் கொடுக்கும் போது கவனமாக பாருங்கள், உற்று நோக்குங்கள். எங்கு வட இந்தியர்கள் அதிகமாக வாக்கு இருக்கோ அங்க காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதி வழங்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியின் போது தொகுதியை சீரமைக்கும் போது, தொகுதியை பிரிக்கும் போது பாஜக கட்சிக்கு கொடுக்கிற தொகுதிகளை ஆய்வு செய்யுங்கள், அங்கு வட இந்தியர்களின் ஓட்டு அதிகமாக இருக்கும். இந்த சூட்சமம் புரிந்து கொண்டால் இந்த நிலத்துக்கான அரசியல் பிறந்துவிடும். அவன் பாஜக சும்மா கூட்டணி கூப்பிடல. ஏன்னா நம்ம தம்பிங்க இந்த பீகாரியுடைய வாக்குல இந்த தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிருங்கிற சூழல்ல தமிழ் தேசிய ஊடகங்கள் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க திருப்பூர்ல. பீகாரிங்க தெருவுல வரிசையில வந்துட்டே இருக்கிறான். இவன் போய் பையன் தம்பி கேட்கிறான், நீங்க ஒருவேளை உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு கொடுத்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு. எவனுக்கிட்ட நீட்டினாலும் மைக்க வாங்கினு அவன் சொல்றான், மோடி மோடி மோடிங்கிறான். யார் அது மோடி? அவன் நல்லவனா கெட்டவனா? அவன் இந்த நாட்டுக்கு நல்லவனா கெட்டவனா? அதெல்லாம் யோசனையே கிடையாது. மோடிக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறான். அப்ப இந்த சட்ட திருத்த மசோதா முழுக்க முழுக்க சரியா பாஜக பூந்துரும், பாஜக பூந்துரும். டேய், பாஜக பூந்து பல வருஷம் ஆயிடுச்சுடா, இன்னமும் இந்த பூச்சாண்டி காமிக்கிறீங்க? பாஜக பூந்துருச்சு. எப்படி பூந்துச்சு? எண்பது லட்சம் வட இந்தியர்களை தமிழ்நாட்டுக்குள் நுழைக்கும் போது பாஜக உள்ள பூந்துருச்சு, பாஜக உள்ள பூந்துருச்சு. இப்ப என்ன ரேஷன் கார்டு கொடுத்தா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, சரியா? அந்த ரேஷன் கார்டை வச்சு இப்ப ஓட்ட வாங்க போறான், ஓட்டா போட போறான். ஏற்கனவே உங்க குடும்பத்துல உத வாங்கணும், அடுத்து பீகாரி கிட்ட உத வாங்கணும். இதுவா என்ன? எங்க தாத்தன் காலத்துல கருணாநிதி உள்ள பூந்தான், பேசுறதுக்கு எங்க தாத்தனுக்கு தாத்தனுக்கு அறிவு பத்தல. இன்னைக்கு பீகாரி உள்ள நுழையும் போது பிரபாகரன் பிள்ளைகள் களத்தில் நிக்கிறோம், திருப்பிக்கிட்டு வெளுப்போம், திருப்பிக்கிட்டு வெளுப்போம். இந்த ஆட்சியாளர்கள் தயவு கூர்ந்து வாக்காளர் திருத்த சட்டத்துல வட இந்தியர்களை உள்ளே அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது. இந்த கோரிக்கையை முதல் முதலாக தீவிரமாக அமல்படுத்த வேண்டும். அடுத்து தமிழர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தமிழர்கள் வட இந்தியர்களால் தாக்கப்படுகிறார்கள். எங்க போனாலும் கொலை கொல்ல வழிபறி. யோசிச்சு பாருங்க, இன்ப சுற்றுலா வர மாதிரி வந்துகிட்டு இருக்கான். இந்த வட இந்தியன் திருடுறதுக்கு எப்படி வரான்? இன்ப சுற்றுலா வர டூர் வரான். எங்க ஃபர்ஸ்ட் பிளைட்ல டிக்கெட் போடுறான். பிளைட்ல டிக்கெட் போட்டு நேரா சென்னையில வந்து இறங்குறான். பத்து இடத்துல சைன் செக்கிங், பத்து இடத்துல அடிக்கிறான் சைனை.
பெண்களோட கழுத்துல இருந்து சைனை பிக்கிறான். பிச்சுட்டு அப்படியே அடுத்த பிளைட்ல ஏறி போயிட்டான். எப்படி முன்னாடி எல்லாம் ஒரு வழக்கு, ஒரு கொலை கொள்ளை நடந்தா காவல்துறை அதிகாரிகள் எளிமையா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்? தமிழனுக்கு திருடவே தெரியாது. தமிழ்நாட்டு திருடலாம் மாட்டிக்கலாம் ஈஸியா. இப்போ ஒட்டுமொத்த காவல்துறை மறந்தது. எந்த கொலை கொள்ளை நடந்தாலும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்? கிரிமினல்ஸ். கருணாநிதி குடும்பம் எப்படி கிரிமினலோ அதை விட பன்மடங்கு கிரிமினலா இப்ப வட இந்தியா இறங்கிட்டான், கண்டுபிடிக்க முடியல. அதனால சர்க்காரியா கமிஷன் சொன்னா விஞ்ஞான பூர்வமா திருடுவான். கருணாநிதி குடும்பம் விஞ்ஞான பூர்வமா திருடுனதை விட இப்ப வட இந்திய விஞ்ஞான பூர்வமா திருடுறான். ஏன்? எப்படி பாருங்க, பிளைட்ல வந்து இறங்கி செயினை கொள்ளையடிச்சிட்டு பிளைட்ல ஏறி போயிட்டான். இது அங்க திருவள்ளூர்ல ஒரு பெண்ணு கற்பழிக்கப்படுறா, ஒரு சிறு பிள்ளை, எட்டு வயசு பிள்ளை கற்பழிக்கப்படுறா. எப்படி? தொடர்வண்டியில வந்து இறங்கினா, பிள்ளைய போய் தூக்குனா, கற்பழிச்சா போயிட்டான். தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு சமமான காவல்துறை பத்து நாளா வெளி புதுங்குறான். யாருமே கண்டுபிடிக்க முடியல. ஏன்? இத்தனை அயோக்கியத்தனமும் இந்த நிலத்தில் நடத்தப்படுவது வட இந்தியர்களால். நாங்கள் வட இந்தியர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, தொழிலாளிகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் எங்கள் நிலத்தை ஏற்கனவே வந்தவன் போலவெல்லாம் வேட்டையாடி விட்டான். அதற்கு எதிராக தமிழ் தேசிய இன மக்கள், இனப்பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகள் இறுதி இறுதியாக எச்சரிக்கிறோம். இப்படித்தான் சிங்களர்கள் தமிழர்களை தமிழர் மீது கை வைத்த போது எங்கள் தலைவன் பெருமாவீரன் சொன்னான், சிங்களர்களுக்கு சிங்களர்கள் மொழியில் சொன்னால் தான் புரியும் என்று சொன்னான். என் அன்பு மக்களே, எங்கள் பெருமாவீரன் பிரபாகரன் சிங்களர்கள் அடித்தார்கள், திருப்பி அடித்து உலகத்துக்கு பாடம் கற்பித்தான் எங்கள் தலைவன். அதுபோல் வட இந்தியர்கள் இனி எங்களை தொட்டால் திருப்பி தாக்குகிற காலம் வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.